ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் சென்னையில் வடபழனியில் இருக்க முருகர் கோயிலை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னையில் இருக்க பழமையான கோவில்களில் வடபழனி கோவிலும் ஒன்று. இது தமிழ்நாட்டில் முருக பக்தர்களிடையே வெகு பிரசித்தமான கோவிலாக விளங்குது. இது பதினேழாம் நூற்றாண்டு இறுதியில் முருக பக்தர் ஒருவரா ஒருவரால் இக்கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அவர் ரொம்ப வறியவரான பக்தராக இருக்கிற பக்தராக இருக்கும்போதே ஆரம்ப காலத்தில் ஒரு ஓலை குடிசையில் முருகன் சித்திரத்தை மட்டும் வைத்து பூஜித்து வந்திருக்காரு. தலபுராண கதைகளின்படி அவர் அந்த பூஜையை செய்து கொண்டிருக்கும் போது அவருள் ஒரு தெய்வ சக்தி பரவுவதை அவர் உணர்ந்திருக்கார். அதனால் சித்திக்கும் சக்தியை அக்கணத்தில் இருந்து பெற்றுள்ளார் என்றே கூறப்படுகிறது. இதன் பின்னர் அவர் திருத்தணி சென்று ஒரு நாக்கினை அறுத்து பலி காணிக்கையாக கொடுத்திருக்காரு. இப்படியாக ஒரு கீர்த்தி பரவ ஆரம்பித்து குடிசை கோவில் நாளடைவில் சிறிய கோவிலாக மாறி தற்போது நாம் காணும் மிகப்பெரிய கோவிலாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கான். கோவிலுக்கென்றே பிரத்யேக தீர்த்த குளமும் பெரிய வளாகமும் கொண்டு வடபழனி முருகன் கோவில் கட்டியிருக்காங்க. அங்கே வந்து வருஷா வருஷம் வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை ஆயிரம் விளக்குகளால் பூஜிக்கப்பட்டு கோவில்களில் நிறைய பூஜைகள்லாம் அதிகமாக பக்தர்களால் செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு இந்த நாள் வரைக்கும். அங்கே வைகாசி விசாக திருவிழாவும் பங்குனி உத்தரமும் மிக சிறப்பாக விமர்சையாக நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.